Shri Sachidanand Sadguru Sainath Maharaj की जय. पुंडलिक जागा पाव पुंडलिक जागा. பாபா கைப்பட்டு கொடுத்த காயின் இது. முந்நூறு வருஷம் ஆச்சு இந்த வீட்டுக்கு. இதை தனித்தனியா போடுறாரா இல்ல இதே வஸ்திரம் போட்டு என்னுடைய அங்க வஸ்திரத்தை போடுறாரான்னு பார்ப்போம்.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, ஓம் சாய்ராம். இன்றைக்கி வீடியோ நீங்கள் ரொம்ப நாளாக ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நம்மளுடைய ஷிர்டி vlog, அதுவும் குரூப் vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை, புது விஷயங்களையும் பார்க்க போகிறீங்க. அண்ட் பழைய விஷயத்தோட சில அப்டேட்ஸையும் பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அண்ட் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. இன்ட்ரெஸ்டிங் vlogs and நிறைய மிராக்கல்ஸ் எல்லாம் நம்ம அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா?
வணக்கம், இது Sagalamum Saibaba.
ஸோ மக்களே, வியாழக்கிழமை அதுவுமா தான் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். வியாழக்கிழமை காலையில் நேரத்துலேயே ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. அண்ட் நம்மளுடைய குரூப்பில் மொத்தமாக இருபத்தி ஒரு பேர் போயிருந்தோம். எல்லாமே வந்து இது ஒரு கேர்ள்ஸ் ட்ரிப் மாதிரின்னு சொல்லலாம். எல்லாருமே லேடிஸாக இருந்தாங்க, என் ஹஸ்பண்டை தவிர்த்து. ஸோ எல்லாம் கரெக்டான டயத்தில் ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அண்ட் எல்லாருமே ட்ரெயினில் ஏறி உட்காந்து அடுத்தடுத்து ஒருத்தர் ஒருத்தர் இன்ட்ரடக்ஷன் ஆகி ரொம்ப நல்லா பேசி பழகிட்டு, அடுத்தது கரெக்டாக மத்தியானம் ஆரத்தி பன்னெண்டு மணி ஆரத்தியை வந்து நம்ம ட்ரெயின்லேயே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வீட்டில் இருந்தே நான் வந்து ஆரத்தி புக் எல்லாருக்கும் கொண்டு வந்திருந்தேன். நீங்கள் போன vlogல பார்த்துருப்பீங்க, என்னுடைய சில்லம் vlogலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் நிறைய ஆரத்தி புக்கை வந்து பேக்கில் வச்சு பேக் பண்ணியிருந்தேன். அண்ட் இந்த ஃபோட்டோவை கூட எடுத்து பேக் பண்ணியிருந்தேன். அது எதுக்காக அப்படின்னா, நம்ம ட்ரெயின்லேயே நம்ம கண்டிப்பாக ஆரத்தி பண்ணணும், எல்லா வேலை ஆரத்தியும் நம்ம பண்ணணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி எல்லாருக்கும் ஆரத்தி புக்கை நான் கையில் கொடுத்துட்டேன். அந்த புக்கை தான் எல்லாரும் பார்த்து பாடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மராட்டி ஆரத்தி அப்படிங்கிற போது நிறைய பேருக்கு அது தெரிய மாட்டேங்குது, பாட வரலை அண்ட் மனப்பாடமாக தெரியாது. ஸோ இது வந்து ஒரு நல்ல துவக்கமாக இருக்கட்டும் அப்படின்னு எல்லாருக்காகவும் ஒரு இருபத்தி ஒரு புக்கு வந்து நான் வாங்கி இங்கே ட்ரெயினில் வச்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டேன். ஸோ அந்த புக்கு கையில் இருந்ததுனால ஈஸியாக இருந்தது எல்லாருக்கும் பாடுறதுக்கு. மத்தியான ஆரத்தி ஷார்ப்பாக பன்னெண்டு மணிக்கு நாங்கள் பண்ணி முடிச்சிட்டோம். அண்டு சும்மா எல்லாருக்கூடயும் நல்லா அரட்டை அடித்து ட்ரெயினில் வந்து ரொம்ப நல்லா டைம் போச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா லேடிஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்தா கேட்கவா வேணும், நல்லாவே டைம் போச்சு. அண்ட் அதுக்கப்புறம் மாலை ஆரத்தி ஆறு மணிக்கு.
दाविसियनाथा दाविसियनाथा आरती साई बाबा.
ஒவ்வொரு வேளையும் நம்ம வந்து ஸ்நாக்ஸுக்காக வச்சுருப்போம் இல்லையா, மேரி பிஸ்கெட் இதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ ஒவ்வொரு வேளையில் ஒவ்வொரு ஸ்நாக்ஸ் ஐட்டமை வந்து பாபாவுக்கு அப்படியே பேக்கெட்டோட நெய்வேத்தியமாக வச்சுட்டோம். அண்டு ஆரத்தி முடிஞ்சதும் அதையே பிரசாதமாக எல்லாருக்கும் கொடுத்து அந்த ஆரத்தி முடிச்சது. இதே போல் நைட் ஆரத்தியும் பாடணும். ஸோ மூணு வேளை ஆரத்தி ட்ரெயின்லேயே பண்ணியாச்சு. அண்டு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி ஆரத்தி பண்ணிக்கிட்டே நம்ம கோயிலுக்கு போகும்போது அதுதான் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபீல் நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா, நம்ம கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிற போது நல்லாயிருக்கும். ஸோ ஆரத்தி முடிச்சதுக்கப்புறம் நல்லா சாயந்தரம் எல்லோரும் சத்சரிதம் படித்தோம். அங்கேயே ட்ரெயின்லேயே உட்காந்து சத்சரிதம் எல்லாருமே அவங்கவுங்க கண்டினியூஷனாக ஒரு ஒரு சாப்டர் என்ன என்ன அவங்களுக்குன்னு இருக்கோ அதை வந்து அவங்கவுங்க படிச்சுக்கிட்டாங்க. சத்சரிதம் படித்து முடிச்சுட்டு இரவு ஆயிடுச்சு. ஒரு எட்டு மணி போல் நைட் ஆரத்தியும் பண்ணியாச்சு, ஷேஜ் ஆரத்தியும் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நாங்கள் பண்ணிக்கிட்டு போனதுக்கு எங்களுக்கு வந்து நல்ல பலன் எப்படி கிடச்சிது அப்படிங்கிறத நான் மிராக்கல் வீடியோவில் சொல்கிறேன். சத்தியமாக சொல்கிறேன் மக்களே, இந்த தடவை இந்த மிராக்கல் வந்து ஒவ்வொன்றும் விதவிதமாக ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய எக்கச்சக்கமான மிராக்கல் வந்து உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொன்றும் அவ்வளோ கூஸ்பம்பாக இருக்கும். ஸோ காலையில் எட்டு மணி எட்டரை மணி போல் ஷார்ப்பாக நம்ம வந்து டானில் இறங்கியாச்சு. வெஹிக்கல் ரெடியாக இருந்தது. எல்லா லக்கேஜஸ் எல்லாம் வண்டியில் ஏற்றிட்டு டான்லேருந்து ஷிரடி கிளம்பியாச்சு.
अनंत कोटि ब्रह्मांड नायक राजाधिराज योगिराज श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
ஷீரடிக்கு நம்ம டவுன்லேருந்து ஷீரடிக்கு வந்து கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ஆகும், இல்லை செவன் ஹவர்ஸ் ஆகும். அப்படியெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணாலும் பாபாவுடைய கணக்கு வேறையாக இருந்தது. நாங்கள் ஷார்ப்பாக ஒன்றரை ரெண்டு மணிக்கெல்லாம் நாங்கள் ஷிரடி வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ போகிற வழியில் பன்னெண்டு மணி ஆரத்தியை வேன்லேயே பண்ணியாச்சு, மத்தியான ஆரத்தியை.
वार माधव करुणिया स्थिर मन।
ஷீரடி இறங்குனதும் எல்லாத்தையும் ரூமு காட்டி அவங்களுக்கெல்லாம் ரூமை அலாட் பண்ணி விட்டுட்டு நான் நேராக சாவடிக்கு ஓடி வந்துட்டேன். ஒரு அட்டனன்ஸ் போடணும் இல்லையா? எப்பயுமே எனக்கு சாவடிக்கு வந்தால் மறக்காமல் பாபா எனக்கு முதல்ல கொடுக்குறது கல்கண்டு தாங்க. அண்டு போகும்போது எனக்கு கல்கண்டு கொடுப்பாரு. வழக்கமாக இது செய்கிற ஒரு விஷயம். பாபாவை பார்த்தோன்னே குமுறி குமுறி அழுதேன். அது என்னன்னு தெரியல, சாவடியில் ஒரு பயங்கரமான வைப்ரேஷன் எனக்கு எப்போவுமே கிடைக்கும். துவாரகாமாயை விட எனக்கு சாவடியில் ரொம்ப வைப்ரேஷன் கிடைக்கும். அண்ட் இந்த ஃபோட்டோவை பார்த்தாலே நான் ரொம்ப அழுவேன். அவ்வளோ லைவாக பாபா வந்து என்னை பார்த்து வா வான்னு சொல்கிற மாதிரியே இருக்கும். அண்ட் இந்த வாட்டி சாவடியை வச்சு தான் மிராக்கலே நடந்திருக்கு. அதெல்லாம் நான் மிராக்கல் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ பாபாவுக்கு வந்தாச்சு பாபா அப்படின்னு ஒரு அட்டனன்ஸை கொடுத்துட்டு அடுத்தது ஹோட்டலுக்கு வந்தாச்சு, ரூமுக்கு வந்தாச்சு. நல்ல லக்ஸரியான ஒரு ரூம் தான் வந்து புக் பண்ணியிருந்தோம். எல்லாருக்குமே ரொம்ப சொஃபஸ்டிகேட்டடான நல்ல லக்ஸரியான பெரிய ரூம், ஒவ்வொருத்தருக்கும் பெரிய ரூமாக தான் நம்ம வந்து புக் பண்ணியிருந்தோம். ஸோ வந்துட்டு சட்டு புட்டுன்னு ஃப்ரெஷ் ஆயாச்சு, தலைக்கு குளிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து எல்லோ கலர் ட்ரெஸ். நான் எப்படின்னா ரெண்டு நாளும் வந்து எல்லோ கலர் ட்ரெஸ் தான் போட்டிருந்தேன். இறங்குன அன்னைக்கு ஒரு எல்லோ, அது ஒரு மாதிரியான எல்லோ. அண்ட் அதுக்கு அடுத்த நாள் வந்து பாபா எனக்கு எடுத்து கொடுத்த எல்லோ. ரெண்டு நாளும் தொடர்ந்து எல்லோ தான் போட்டிருந்தேன். பட் பாருங்கள், பாபாவுடைய குசும்பு என்னன்னா, நாங்கள் எல்லாருமே, நான் மட்டும் இல்லை, எல்லாரும் எல்லோ தான் போட்டு வந்திருந்தாங்க. ஆனால் அன்னைக்கு பாபா எல்லோ போடல. அன்னைக்கு மட்டும் இல்லை, யாரோட ட்ரெஸ் கோடையும் அவர் மேட்ச் பண்ணவே இல்லை. இதுதான் நம்ம பாபா பண்ணுறது, ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாதிரி அவர் பண்ணுவார் இல்லையா? ஸோ ஃப்ரெஷ் ஆகிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க் மேம் இருக்காங்கல்ல, அவங்க தான் இந்த பியூட்டிஃபுல்லான ட்ரெஸ் வந்து பாபாவுக்கும் சமாதிக்கும் தைச்சு கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ ஆரி ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்க. பட் அவங்களுக்கு கொஞ்சம் முடியலை, டைம் இல்லைங்கிறனால பார்டர் மட்டும் தைச்சு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ நான் வந்து அங்கவஸ்திரம் செஞ்சு கொண்டு வந்திருந்தேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அந்த அங்கவஸ்திரத்தை நான் தனியாக கொடுக்கலாம், இவங்களும் இவங்க வஸ்திரத்தை தனியாக கொடுக்கலாம் அப்படின்னு தான் யோசிச்சிருந்தோம். பட் திடீர்னு என்னன்னு தெரியல, என்னுடைய அங்கவஸ்திரமும் இவங்க கொண்டு வந்த வஸ்திரமும் பார்க்க அவ்வளோ கான்ட்ராஸ்ட் மேட்சாக இருந்தது, எடுப்பாக இருந்தது. திடீர்னு எங்களுக்கு தோணுச்சு, பேசாமல் ரெண்டையும் செட்டாகவே நம்ம கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. நீங்களே பாருங்க.
ஆ, எடுப்பாதாக்கா இருக்கு.
வேற லெவல்ல இருக்கு.
நிஜமா எடுப்பா இருக்குக்கா. பேசாம இப்படியே கொடுத்துட்டேன் என்ன? இல்ல தனித்தனியா கொடுத்து பாபாவை சோதிச்சு பாப்போமா?
இல்ல வேணாம். அவருக்கே டெஸ்டிங்கா?
அவருக்கே டெஸ்டிங்கா? நாங்க தனித்தனியா கொடுப்போம், நீங்க மேட்ச் பண்ணி போடணும். நல்லா இருக்குல்ல? சரி அக்கா, பாபா இது ரெண்டையும் மேட்ச் பண்ணி போடுறாரான்னு பார்க்கலாம். தனித்தனியா போடுறாரா? கிஃப்ட். இது தனித்தனியா போடுறாரா இல்ல இதே வஸ்திரம் போட்டு என்னுடைய அங்க வஸ்திரத்தை போடுறாரான்னு பார்ப்போம். ம், அது பாபாவுடைய விருப்பம் தானே. சூப்பரா இருக்கு.
ஸோ எங்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, நானும் நித்யா மேமும் தனித்தனியாக செஞ்சு கொண்டு வந்த இந்த ட்ரெஸ்ஸை வந்து நீங்கள் மேட்ச் பண்ணி செட்டாக போடணும் பாபா, இதுதான் நாங்கள் வேண்டியிருக்கோம். பார்க்கலாம். ஏன்னா அது உள்ளே போச்சு அப்படின்னா எப்படியும் கலைஞ்சிரும் அங்கவஸ்திரம்லாம். வேறு எதுக்காவது இந்த மஞ்சள் மேட்ச் ஆனால் கூட அவங்க போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் எப்படி போடுவாருன்னு தெரியல, பாபா கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கோம். ஸோ என்னெல்லாம் பாபாவுக்காக கொண்டு வந்தோமோ எல்லாத்தையும் கையில் எடுத்துக்கிட்டோம். ஃப்ரெஷ் ஆகி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு துவாரகாமாய்க்கும் சாவடிக்கும் வந்து தரிசனம் பண்ணியாச்சு. அண்ட் என்னுடைய விரதத்தை பாபா துவாரகாமாயிலேயே முடிச்சு வச்சுட்டாரு. என்னோட கோதுமை சர்க்கரை விரதத்தை நான் எப்படி வேண்டுனேனோ அதே போல் முடிச்சு வச்சாரு. அடுத்து ரொம்ப முக்கியமாக நான் கொண்டு வந்த சில்லம்மை வந்து எப்படி வாங்கினாருன்னு தனியாக மிராக்கிள் வீடியோவில் சொல்கிறேன். ரியலி ரியலி கூஸ் பம்பான ஒரு மிராக்கிள் உங்கள் எல்லாருக்காகவும் காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ கொண்டு வந்த சில்லுமை அவ்வளோ சந்தோஷமாக பாபா அதை வாங்கிக்கிட்டாரு. வாங்கி எனக்கு பதிலுக்கு என்ன கொடுத்தாரு அப்படிங்கிறதையெல்லாம் நான் சொல்கிறேன். சேஜார்த்தி முடிச்சுட்டு ரூமுக்கு வந்துட்டோம். அடுத்த நாள் காலையில் மூணு மணி போல் தரிசனத்துக்கு கிளம்பியாச்சு. எதுக்கு அப்படின்னா துவாரகாமாய்க்கு கிளம்பிட்டோம், அங்கேயே காக்கடார்த்தி பார்க்கறதுன்னு. ஸோ மூணு மூன்றரை மணிக்கு நாங்கள் இப்போ போய்கிட்டு இருக்கோம். எல்லா பொண்ணுங்களும் ஷார்ப்பாக மூன்றரை மணிக்கு ரெடியாக இருந்தாங்கன்னு தான் சொல்லணும். சாவடி க்ளோஸாக இருக்குது. அண்ட் துவாரகாமாயில் மூணு மூன்றைக்கெல்லாம் நம்ம போய் உட்காந்துட்டோம் அப்படின்னா சேவை செய்கிற பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அதாவது துவாரகாமாயை கூட்டலாம், துடைக்கலாம், அந்த மாதிரி பாக்கியமெல்லாம் நமக்கு கிடைக்கும். ஸோ அதை செய்யணும் அப்படின்னு பொண்ணுங்க எல்லாருமே ஆசைப்பட்டாங்க. அதனால மூன்றரை மணிக்கு எல்லாரும் கிளம்பி கோயிலுக்கு வந்துட்டோம். ஐ மீன் துவாரகாமாய்க்கு வந்துட்டோம். யாருமே இல்லை, நாங்கள் மட்டும் தான் வந்துட்டோம். அந்த அவங்க குறிப்பிட்ட ஒரு டைம் கொடுப்பாங்க. அந்த டைம் அந்த டென் மினிட்ஸ் தான் நமக்கு டைம் கிடைக்கும். அந்த டென் மினிட்ஸ்க்குள்ளே தான் நம்ம அதை வந்து சேவை செய்ய முடியும். சேவை செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். சத்சரிதம் படித்தோம். சத்சரிதம் படித்ததும் காக்கடா ஆரத்தி அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சு. அண்ட் மங்கள் ஸ்நானம், விஷ்ணு சஹஸ்ரநாமம் இது எல்லாத்தையும் மங்கள் ஸ்நானம் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரூமுக்கு வந்தோம். பாபா வந்து பைரவ ரூபத்தில் வந்தார். அண்ட் நம்ம பொண்ணுங்க எல்லாரும் சுற்றி உட்காந்து பைரவருக்கு கால் அமுத்தி விட்டாங்கன்னு சொன்னால் நம்புவீங்களா? அவ்வளோ நேரம், முக்கால் மணி நேரம் சொலையா துவாரகாமாயில உட்காந்துருந்தாரு. அந்த ஃபோட்டோ வைக்கிறேன் பாருங்க. என்னால் பெருசாக எடுக்க முடியல, வீடியோ அலோடு இல்லை இல்லையா. ஸோ இந்த பைரவர் தான் வந்து உட்காந்துருந்தாங்க. எல்லாருமே பாபாவுக்கு கால் அமுத்திக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த சேவையை அவ்வளோ நேரம், சில கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் அந்த சேவையை வந்து வாங்கினாருங்க. எல்லாருமே அந்த நாலு காலையும் பிடிச்சி அவ்வளோ சுகமாக அவருக்கு அமுத்தி விட்டாங்க. அவரும் சுகமாக அதை ஏற்றுக்கிட்டாரு. சேவையை ஏற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் காக்கடாரத்தி முடிச்சுட்டு டிஃபன்லாம் சாப்பிட்டு பக்தர்களுடைய வீட்டுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். அன்னைக்கு இது வந்து செகண்ட் டே. ரெண்டாவது நாள் ஃபுல்லாக வந்து சைட் சீயிங்க்கு போயிட்டோம். நிறைய பக்தர்களுடைய வீடு நம்ம ஏற்கனவே பழைய விலாகில் பார்த்துருந்தாலும் இந்த வீடியோவில் நீங்கள் சில அப்டேட்ஸ் எல்லாம் பார்க்க போகிறீங்க. ஏன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்கலாம் இப்போ இல்லை. ஷாமா வீட்டில் வந்து யாருமே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அடுத்தது ஆனந்த் நாவல்ட்டிஸில் நான் வந்து வஸ்திரம் வாங்கியிருந்தோம். நிறைய பக்தர்கள் பாபாவுக்கு வஸ்திரம் வாங்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அண்ட் இது வந்து நீங்கள் எல்லாரும் கேட்டிருந்தீங்க இல்லையா, எங்கே வஸ்திரம் கிடைக்குது, என்ன ரேட்டில் கிடைக்குதுன்னு, அந்த விஷயத்தையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கோங்க. அங்கே சாவடிக்கு பக்கத்துலேயே இருக்க ஆனந்த் நாவல்டிஸ்க்கு நம்ம போனோம் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறுலேருந்தே வஸ்திரங்கள் இருக்குது. மூவாயிரம், ஐயாயிரம், ஏழாயிரம் வரைக்கும் இருக்குது. ஸோ வந்த பொண்ணுங்க வந்து ரெண்டு மூணு பேர் வஸ்திரம் வாங்கினாங்க. அண்ட் ஈவன் நானும் வாங்கினேன். ஒரு எல்லோ கலர் வஸ்திரம் வந்து நான் வாங்கியிருந்தேன். அது வந்து நான் வாங்கலை, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க அனுப்பியிருந்தாங்க, வஸ்திரம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் தான் நிறைய வெரைட்டிஸ் வந்து ஆனந்த் நாவல்ட்டிஸில் கிடைக்குது. வாங்கி தைச்சு கொண்டு வர முடியாதவங்க இந்த கடைக்கு வந்தீங்க அப்படின்னா தாராளமாக உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கலாம். அங்க வஸ்திரத்தோட கிடைக்குது. வாங்கிட்டு நீங்கள் உள்ளே போய் டொனேஷன் ஆஃபீஸில் கொண்டு போய் டொனேஷன் பண்ணலாம். இல்லைன்னா அப்படின்னா வெளியிலேயே அங்கே துவாரகாமாய் சாவடி இருக்கிற அந்த ஏரியாலேயே ஒரு டொனேஷன் ஆஃபீஸ் இருக்குது. அங்கே கொண்டு கொண்டு போய் கூட நீங்கள் கொடுக்கலாம். ஸோ பாருங்கள், இதுதான் அந்த எல்லோ வஸ்திரம். இதை நான் வாங்கியிருந்தேன் அங்கே வஸ்திரத்தோட. அண்ட் அதே போல் மற்ற எல்லாருமே வாங்கியிருந்தாங்க. அடுத்தது நம்ம வந்து பாயாஜி கோட்டை, அப்பா கோட்டையில் அவங்களுடைய வீட்டுக்கு வந்திருந்தோம். இந்த வீடியோ நீங்கள் ஃபஸ்ட்டே பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து பாபா பிக்ஷா எடுத்த ஐந்து பக்தர்களுடைய முக்கியமான பக்தர்களுடைய வீடு. லாஸ்ட் டைம் நான் உங்களுக்கு இந்த வீடியோ காட்டியிருந்த போது வீட்டுக்குள்ளே நான் போயிருக்க மாட்டேன், ஏன்னா வீடு வந்து பூட்டி இருந்தது. ஸோ இந்த டைம் லக்கிலி எங்களுக்கு வந்து வீடு ஓப்பனாக இருந்தது. சத்யநாராயண பூஜாவுக்காக அவங்க வந்து ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் வந்து பௌர்ணமி, அதுக்காக ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. உள்ளே என்ட்ராகும் போது எங்களுக்கு நல்ல தரிசனம், சத்யநாராயணனுடைய தரிசனம் எங்களுக்கு கிடைச்சிது. அண்ட் விநாயகரும் வச்சுருந்தாங்க. நார்த்தில் வந்து ஒம்பது நாள் வச்சுருப்பாங்க இல்லையா, நாங்கள் போன அன்னைக்கு தான் விசர்ஜன் தினம் கூட.
ஸோ பாயாஜி அப்பா கோட்டே இவங்க தெரியும் இல்லையா உங்களுக்கு? பாபா வந்து சமாதியானது இவருடைய மடியில தான் உயிர் நீத்தார். ஸோ அவருடைய புகைப்படமும் அவருடைய சந்ததிகள் அந்த வீட்டில் இருந்தாங்க. அண்ட் சுற்றியும் வந்து ஒரு அழகான பெயிண்டிங் வச்சுருந்தாங்க. பாபா வந்து அவரோட மடியில் எப்படி உயிர் நீத்தார் அப்படிங்கிறத வந்து இவங்களே ஒரு ஒரு கற்பனையாக ஒரு அழகான ஒரு பெயிண்டிங் வந்து வரைஞ்சிருந்தாங்க. அந்த ஃபோட்டோ நான் காட்டுறேன் உங்களுக்கு. அண்ட் இவங்க வீட்டில் இங்கேயே வந்து பாதுகாவும் இருந்தது. ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ளே பாதுகாவும் வச்சுருந்தாங்க. ஸோ இவங்க எல்லாத்தையும் இந்த இந்த வீட்டில் வந்து பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடுத்தது வந்து பாய்ஜாமாவுடைய பழைய வீட்டுக்கு நாங்கள் போயிருந்தோம். அந்த பழைய வீடு ஆல்ரெடி பூட்டி தான் இருந்தது, ஆஸ் யூஷுவல் பூட்டி தான் இருந்தது. இதுதான் அந்த ஃபோட்டோ பாருங்கள். அவங்க அவரோட மடியில் வந்து அவர் உயிர் நீத்த மாதிரி பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து பாபாவுடைய பாதுகா அங்கே இருக்குது, ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ளே வச்சுருக்காங்க. பாயா பாய்ஜாமாவுடைய புது வீட்டுக்கு எங்களால் போக முடியலை. அது வந்து வேற ஒரு ஏரியாவில் இருக்குது. பட் ஸ்டில் பழைய வீட்டை வந்து நாங்கள் போய் பார்த்தோம். ஸோ ஆல்ரெடி அது எப்பயும் போல் பூட்டியே இருந்தது. தாத்தியா பாய்ஜாமாவுடைய வீடு, மஹல்சாபதி அவர்களுடைய வீடு, ஷாமா அவர்களுடைய வீடுன்னு எல்லாத்தோடைய வீடுமே வந்து இந்த துவாரகாமாயி சாவடி இதுக்கு பக்கத்துலேயே இந்த சுற்று வட்டாரத்திலேயே இருக்குங்க. ரொம்ப பக்கத்துலேயே இருக்கும். எட்டி பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு தெருவுக்கும் நீங்கள் போகலாம். இப்போ பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ரொம்ப பழமை வாய்ந்த பாய்ஜாமாவுடைய வீடு தான். கதவு வந்து பூட்டி இருந்தது. நாங்கள் ஜன்னல் வழியாக தான் எட்டி பார்த்தோம். லாஸ்ட் டைம் நாங்கள் வந்தபோது இது கூட எங்களால் பார்க்க முடியல. உள்ளே வந்து எதுவுமே இல்லை. பழைய தூண், பழைய செவுரு, அப்புறம் சில ரேக்குகள்லாம் இருந்தது. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஒரு பழங்காலத்துக்கு நம்மளை கூப்பிட்டு போகிற மாதிரி தான் இந்த கதவுகளை எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ வெளியிலேருந்தே தரிசனம் பண்ணிட்டு அடுத்தது வந்து பாபா ஒன்பது நாணயங்கள் கொடுத்து பாக்கியம் பெற்ற லக்ஷ்மிபாய் ஷிண்டே, திருமதி லக்ஷ்மிபாய் ஷிண்டே அவர்களுடைய வீட்டுக்கு போனோம். அது வந்து வீடு இல்லை, காம்ப்ளெக்ஸ் தான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எல்லாத்தையுமே அழித்து ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி ஆக்கி லாட்ஜ் எல்லாம் கட்டி அவங்க வந்து கொஞ்சம் ஒரு கமர்ஷியலாக அதை மாற்றிட்டாங்க. அண்ட் இப்போ வந்து அவர் அவங்களுடைய நினைவாக அவருடைய புகைப்படமும் அந்த ஃபோட்டோ நாணயத்தோடைய ஃபோட்டோவையும் அங்கே வச்சு பக்தர்கள் வந்து விசிட் பண்ணுற மாதிரி அதை வச்சுருக்காங்க. அவ்வளோதான். அண்ட் லக்ஷ்மிபாய் ஷிண்டே அவர்களுடைய வீட்டுக்கு வெளியே தான் அந்த கிணறு இருக்கும். பாபா வந்து பூ போட்டு தண்ணி பஞ்சமாக இருக்கும்போது பூ போட்டு நல்ல தண்ணி வர வச்சிருப்பாரு இல்லையா, அந்த பஞ்சத்தை தீர்த்து வச்ச அந்த கிணறு வந்து இந்த கிணறு தான்.
இது வந்து தண்ணி யூஸ் ஆகுதாமா?
இல்லை க்ளோஸ் பண்ணிட்டாங்க பாருங்க. அடுத்தது பாபாவோடைய மகா பக்தர், டாப் பக்தர் அப்படின்னு சொல்லலாம், திரு மஹல்சாபதி அவர்களுடைய கோட்டி பவன் அவருடைய வீட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அண்டு இவங்க வீட்டில் வந்து இந்த இடத்துல தான் இங்கே தான் வந்து சமாதியும் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியும். மஹல்சாபதி அவர்களுடைய வீட்டில் வந்து இப்போ ரொம்ப வயசான அவங்களுடைய கிராண்ட் சன் அண்டு கிராண்ட் டாட்டர் அந்த மாதிரி ரொம்ப வயசானவங்க தான் இருக்காங்க. அவங்களும் வந்து நம்ம போகும்போது எந்திரிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இருந்தாங்க. பாபாவுடைய தீவிரமான பக்தர், மூச்சு காத்து கூட சாயி சாயி அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் பாபாவுக்கு வந்து யா சாயி அப்படின்னு அந்த சாயி அப்படிங்கிற பெயரை வந்து சூட்டின ஒரு மிகப்பெரிய பாக்கியம் பெற்ற ஒரு மகா பக்தர் தான் திரு மகள்சாபதி அவர்கள். ஸோ அங்கே வாசலில் நின்று ஒரு குட்டியாக ஒரு ஸ்னாப் எடுத்துக்கிட்டோம். அடுத்தது வந்து திரு ஷாமா அவர்களுடைய வீட்டுக்கு நம்ம வந்து போயாச்சு. அங்கே யாருமே இல்லை, வீடு வந்து பூட்டி இருக்கு. ஏன்னா குசும்பாய் அப்படின்னு சொல்லப்படுற அவங்களுடைய கிராண்ட் டாட்டர் தான் இங்கே இருந்தாங்க. அண்ட் அவங்களுக்கும் இப்போ வயசாகி அவங்களும் இறந்துட்டாங்க. இப்போ சா ஷாமா அவர்களுடைய சந்ததியில் யாருமே இங்கே இல்லை, இந்த வீட்டில் குடி இருக்கலை. ஸோ வீட்டை வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு மாலையை மட்டும் போட்டிருக்காங்க. அண்ட் வெளியிலேருந்து தான் நம்ம தரிசனம் பண்ண முடியும். ஸோ இதை தான் நான் சொன்னேன் சில அப்டேட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் உள்ளே எல்லாம் போய் பார்த்துருந்தோம். அப்போ வந்து குசும்பாய்னு சொல்கிற இந்த போர்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்களுடைய டாட்டர் இன் லா சொல் குசும்பாய் அவங்க தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ அவங்களும் நாங்கள் போகும்போது ரொம்ப வயசாகி இருந்தாங்க, அவங்களும் இப்போ இறந்துட்டாங்க. ஸோ எனக்கு என்னவோ இந்த மாதிரி முக்கியமான பக்தர்களுடைய வீட்டில் சந்ததிகள் யாரும் இல்லை அப்படின்னா அதை சனஸ்தான் டேக் ஓவர் பண்ணி ஒரு பூஜாரியை உள்ள அலவுட் பண்ணி பார்வைக்காக வச்சாங்க அப்படின்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. அடுத்தது பக்கத்துலேயே ஷாமா அவர்களுடைய பக்கத்து வீட்டிலேயே வந்து ஷாமாவுடைய மாமா லக்ஷ்மண் மாமான்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம சத்சரிதமில் படிச்சிருப்போம். லக்ஷ்மண் மாமாவுடைய வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பாபா கைப்பட்டு கொடுத்த லக்ஷ்மண் மாமாவுக்கு அவர் கொடுத்த நாலு காயின் இங்கே இருக்குது. அதை தரிசனம் பண்ணிக்கிட்டோம். லக்ஷ்மண் மாமா யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பூஜாரி. பாபா வந்து சமாதி ஆனதுக்கப்புறம் ஜோக் அவர்கள் வந்து அழுதுகிட்டே இருப்பார். அப்போ லக்ஷ்மண் மாமாவுடைய கனவுல தான் போய் பாபா என்ன சொல்லுவார் அப்படின்னா, லக்ஷ்மண் நீ எந்திரிச்சு எனக்கு காக்கடா ஆரத்தி பண்ணு, ஜோக் வந்து நான் செத்துட்டேன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கான், நீ எந்திரிச்சு எனக்கு காக்கடா ஆரத்தி பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னதும் எந்திரிச்சு லக்ஷ்மண் மாமா வந்து போய் பாபாவுக்கு முதல் காக்கடா ஆரத்தி எடுத்த ஒரு பூஜாரி தான் லக்ஷ்மண் மாமா. இவர் வந்து ஷாமாவுடைய மாமா ஆகிறாரு. அண்ட் விட்டல் மந்திரோடைய பூஜாரியும் ஆகிறாரு இவர். அவருடைய வீடு ஷாமாவுடைய அவர்களுடைய வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒட்டுன மாதிரியே இருக்கும். இந்த வீட்டுக்கு முந்நூறு வருஷம் ஆச்சு அப்படிங்கிறாங்க. அண்ட் நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கிற இந்த வயசானவர் வந்து அவருடைய கிராண்ட் சன்.
तीन सौ साल हो गए बाबा के टाइम के पहले सोचता था।
தீன் சோ சால் ஹோ கயா ஹை. அரே பாப்ரே, முந்நூறு வருஷம் ஆச்சு இந்த வீட்டுக்கு.
नए घर ऊपर है, मेरा नए घर स्टेशन रोड पर है, ये जूना घर है।
பாபா வர்றதுக்கு முன்னாடியே கட்ட கட்டின வீடாம். பாபா ஷீரடிக்கு வர்றதுக்கு முன்னாடியே கட்டி கட்டின வீடாம். ஸோ பாபா வந்து நிறைய பக்தர்களுக்கு இந்த மாதிரி காயின் காசெல்லாம் கொடுத்துருக்காரு. அந்த லக்ஷ்மண் மாமாவுக்கு கொடுத்த காயின் எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு அங்கேருந்து லக்ஷ்மி டெம்பிளுக்கு போயிட்டோம். கடைசியாக நீங்கள் வீடியோவில் பார்க்குறது இதுதான். இதோட முடியலை, இன்னும் நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் வரப்போகுது. இந்த இந்த லக்ஷ்மி டெம்பிள் எதுனா பாலாஷிம்பிக்கு மலேரியா வந்தபோது மகாலட்சுமி டெம்பிளில் இருக்க கருப்பு நாய்க்கு தயிர் சாதம் கொடு அப்படின்னு சொல்லி பாபா சொல்லியிருப்பார் இல்லையா, அந்த மகாலட்சுமி டெம்பிள் இதுதான். ஸோ கடைசியாக இந்த கோயிலை தரிசனம் பண்ணிட்டு நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இதோட கண்டினியூஷன் அடுத்த பாட்டில் வரப்போகுது. ஸோ மறக்காமல் பாருங்கள். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
दहक रहा है बन के शरारा, देख मेरा बदन, सब कुछ मेरा करके बना करता हूँ मैं हवन। ओम देवा देवा ओम देवा देवा नमः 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 ओम देवा देवा ओम देवा देवा नमः नमो नमः। महसूस खुद को मैंने किया जब तूने छुआ। ओम देवा देवा ओम देवा देवा नमः।
வணக்கம். இது Sagalamum Saibaba.